சிபி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கணேசனை கையங்களவுமா வந்து பிடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து சூப்பராக திருமணம் வந்து நடத்தி வைக்க போகிறேன்னு நம்ம மீனா கிட்ட வந்து சொல்கிறாங்க ஜெகதாம்பாள். என்னது திருமணமா? அதுக்குள்ளே சிபி கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டீங்கன்னா எப்படி? நான் சிபி கல்யாணம்னு சொன்னேன்னா ஒரு நூறு பேருக்கு இலவச கல்யாணம் வந்து பண்ணி வைக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் கூட சிபிக்கும் தமிழரசிக்கும் பண்ணுறீங்களோன்னு நினச்சேன். நீ யோசிச்சதை கண்டிப்பாக பண்ணுவேன், ஆனால் அதுக்கு நேரங்காலம்லாம் வரணும் சரியான்னு சொன்னோன்னே அப்பாடாங்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்கிறப்ப ஒரு பக்கம் ஜவுளி கடையிலேருந்து ஒரு நூறு பட்டு புடவையை வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க நம்ம தமிழரசி. அப்பன்னு பார்த்தா அவங்க வந்து இது மாதிரி பட்டுப்புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, அதெல்லாம் அத்தை முன்னாடியே வாங்கி வச்சுருப்பாங்க, நீ இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லி மீனா வந்து சொன்னோன்னே அவங்க மட்டும் போகலான் இருக்காங்க. நில்லுங்க நில்லுங்கண்ணா, நான் தானே உங்களை வர சொன்னேன், நான் சொல்லாமல் எதுக்காக போகிறீங்க? இல்லைம்மா, ஜனாமா எவ்வளோ முக்கியத்துவமோ அதே அளவுக்கு தான் மீனா அம்மாவும், அவங்களும் போக சொல்லிட்டாங்க, அதனால தான் நீங்கள் அந்த பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே நூறு இரநூறு புடவை கிட்டே வந்து பெட்டி பெட்டியாக வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஏய் நிறுத்து, முதல்ல நம்ம நூறு பேருக்கு தானே கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், நீ என்ன இரநூறு பேர்கிட்ட பட்டுப்புடவை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்க, யார் வீட்டு காசு ரெண்டு மடங்கு செலவாயிடுச்சு, எல்லாம் எவ்வளோங்க, ஆயிரமா ரெண்டாயிரமா? ஒவ்வொரு புடவையும் ஆறாயிரம் ரூபாய் கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க, ஒரு புடவை எட்டாயிரம் கூட வருங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னையா இப்படியெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யார் கொடுப்பா இது எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அத்தைக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே ஜெகதாம்பாள் வராங்க. வந்த உடனே என்ன ஆச்சு, என்ன இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ஜெகதாம்பாள். அப்பன்னு பார்த்து, அத்தை இப்போ ஓவராக காசு இருக்குன்னு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா, என்னமோ இவன் அப்பா வீட்டு காசு கொடுக்குற மாதிரி அந்த செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா, நூறு புடவை வாங்குறதுக்கு பதிலாக இரநூறு புடவை வாங்கி வச்சிருக்கா, அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட வேட்டி சட்டை வேற எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சிருக்கா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு புடவையும் சுமார் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் கிட்ட இருக்குது. அப்போனா என்ன ஆகுறது, புடவைக்கும் துணிமணிக்கே வந்து முப்பது லட்சம் ரூபா கிட்ட செலவாயிடுச்சு. ஜனாமா ஏதோ தானோன்னு கல்யாணம் பண்ணக்கூடாது, அது பண்ணி வைக்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் ஜனா வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அது எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே நம்ம கொடுத்தா எப்படி, ஒரு தாம்பலத்தட்டில் அவங்களுக்கு தேவையான பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் இன்னொரு செட்டு ஜவுளி வந்து இருக்கணும். அது பட்டா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பூ வெத்தலை பாக்கு பழத்தோட அவங்களுக்கு சீதனமாக ஏதாவது பவுனும் வச்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னது பவுனும் வச்சு கொடுக்கணுமா? சூப்பர், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஆல்ரெடி இந்த விஷயத்தெல்லாம் நான் செய்யணும் தான் நினச்சேன், ஆனால் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையவே இல்லை. எவ்வளோ பவுன்மா செய்யலாம்? என்னது எவ்வளோ பவுனா? ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நூறு பேர்கிட்ட பவுன் வாங்கி தரணும்னா எவ்வளோ செலவாகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கணேசனுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இவ காசு எல்லாத்தையும் போக வச்சிருவா போல இருக்கே. சரி சுமார் ஒரு அஞ்சு பவுன் கிட்ட மொத்தமாக செய்யணுமா அத்தை, அது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மீனா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒவ்வொரு ஜோடிகளுக்கும், என்னது ஒவ்வொரு ஜோடிகளுக்குமா அத்தை, காசெல்லாம் எவ்வளோ செலவாகும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐநூறு பவுன் கிட்ட வருது. இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமே இல்லை, யாராலையும் செய்ய முடியாத விஷயத்த நீங்கள் நம்ம வீட்டு காசை எடுத்து தரேங்கிறீங்க. அதனால் என்ன, நம்ம கல்யாணம் நல்லபடியாக வந்து பண்ணி வைக்கணும். தமிழரசிக்கே இவ்வளோ பெரிய மனசு இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வீட்டிலேருந்து நம்ம செய்ய மாட்டோமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை தமிழரசிக்கு மனசு இருக்குன்னா அந்த மனசு இருக்கலாம், ஆனால் பைசா கொடுக்கறது நீங்கள் சரிங்களா? இப்போ ஐநூறு பவுன் நகை வந்து வாங்கி தரணுங்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் முடிவு எடுத்துட்டா என்ன ஆகும்னு உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த நகையெல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆல்ரெடி இந்த விஷயத்த நான் ஆர்டர் பண்ணிட்டேன்னு சொல்லி ஐநூறு பவுன் கிட்ட வீட்டில் வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே கதிகலங்கி போய் நிற்கிறாங்க கணேசன்லேருந்து எல்லாரும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க உன்னோட மாமியார் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு மீனா கிட்ட வந்து கேட்கும்போது, அத்தை கிட்ட நான்லாம் எதுவும் கேட்க முடியாது, கேட்டால் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அத்தை நீங்கள் நல்ல காரியம் பண்ணுறீங்க, தலா ஒரு பவுன் கொடுத்துருக்கலாம்ல, பாக்கி நானூறு பவுன் வந்து மிச்சமாக இருக்கும்ல, அதுவே எவ்வளோ காசு தெரியுமா அப்படின்னு சொல்லி எழுபது எண்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நாலு அஞ்சு கோடி கிட்ட இது மாதிரி செலவு பண்ணுறதெல்லாம் ரொம்ப டூ மச் அத்தை, என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியுங்கிறாங்க. கணேசா எல்லாத்துக்கும் வியாபார நோக்கத்தோடையே பார்க்கக்கூடாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அமுதாவும் கணேசனும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஏங்க நாலு கோடி ரூபா வீட்டில் வந்து சும்மானு இருக்குங்க, அதை எல்லாருக்கும் நாளைக்கு கொடுக்க போகிறோம்னு நினச்சா எப்படிங்க சந்தோஷமாக இருக்கிறது? ஆமாம் ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுறனா அதுலேருந்து ஒரு மாடலை வந்து எடுத்துகிட்டு வா, எல்லாருக்கும் ஒரே மாடல் தானே வச்சுருக்காங்கன்னு சொல்லி அமுதா மாட்டுக்கும் போயிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. ஃபோட்டோ எடுத்த உடனே அதை வந்து கடையில் வந்து கொடுக்குறாங்க நம்ம கணேசன். அதே மாதிரி இன்னொரு செட்டு வந்து ரெடி பண்ணுறாங்க. ஐநூறு செட்டு ரெடி பண்ணி யாருக்கும் தெரியாமல் அத்தைக்கே தெரியாமல் இந்த பையை தூக்கி மாற்றி வச்சிட வேண்டியதான்னு சொல்லி அதே மாதிரி பையை எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுட்டு ஒரிஜினல் நகை எல்லாத்தையும் அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்பாடா இந்த விஷயத்தில் நம்ம ஜெயிச்சிட்டோம், இனிமேட்டுக்கு நாலு கோடி ரூபாய்க்கு சொத்துக்கு நான் அதிபதி ஆகிட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது விற்றா கூட எனக்கு காசு நல்லாவே வந்து பார்த்துடலாங்கிற மாதிரி கேவலமாக கணேசன் வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சது மட்டும் இல்லாமல் இதை குறிஞ்சிநாதனுக்கு ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. அண்ணா என்னமோ நான் ஜெகதாம்பாளுக்கு விஸ்வாசி விஸ்வாசின்னு சொன்னேன்ல, ஆமாம் சொன்னேன், இப்போ என்னங்கிற, இப்போ பழையபடி கணேசன் வந்து மாஸ் பண்ணிட்டேன், இது மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களே நூறு ஜோடிகளுக்கு, ஆமாம் பண்ணி வைக்கிறாங்க, என்ன செலவு நல்லா பண்ணுறாங்களா, நீங்கள் வேற தலைக்கு அஞ்சு பவுன் கிட்ட போடுறாங்களாம். ஏய் என்னடா சொல்கிற, அஞ்சாறு கோடி கிட்ட செலவாகுமே, சொல்லி பார்த்தாச்சு கேட்கல, அது எல்லாத்தையும் நான் சும்மாவாக மாற்றி வச்சுட்டேன், ஒரிஜினல் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதுவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக்கி எல்லா இடத்துலையும் வந்து சொல்லிடுங்க, மயக்க வச்சுட்டு கேள்வி மேலே கேள்வியாக அவங்கெல்லாம் கேட்கணும், இவங்க எதுவுமே சொல்ல முடியாமல் அசிங்கப்பட்டு நிற்கணும், அதுதானே என்னோடய ஆசை, என்னோடய சொத்துக்கு எதுவுமே வந்து தர விடாமல் அவங்க இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, சூப்பர் கணேசா, இப்போ தான் நீ என்னோட விசுவாசின்னு நிரூபிச்சிட்ட, எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க.
நம்ம தமிழ் இருக்காங்களே அவங்க வந்து யோசிக்கிறாங்க, கணேசன் ஆல்ரெடி சும்மா இருக்கிற இடத்தையே விற்கணும்னு பார்க்குறாப்புல, கடைசியில் சாமி வந்த மாதிரி நம்ம நடித்து ஆட்டத்தையே திருப்பியாச்சு, நமக்காக நம்ம பசங்களுக்காக வாங்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லி நினச்சிருந்தா கணேசன் எடுக்க மாட்டாங்க. இது பொது வழியில் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி இருக்குன்னா நிச்சயம் அந்த இதுக்கு நம்ம தான் பாதுகாப்பு கொடுக்கணும், கடைசி வரைக்கும் நம்ம தான் மேற்பார்வையில் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் மாட்டுக்கும் அந்த ரூமுக்கு போகலான் இருக்கிறப்ப சிபி வந்து எப்போதும் போல் நடிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. தமிழ், என்ன தமிழ், எதுக்காக நீங்கள் நிற்கிற? இல்லைங்க, உள்ளுக்குள்ளே நாலஞ்சு கோடி ரூபா இருக்குல்ல, அதுக்கு நம்ம தானே வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும். அதெல்லாம் இருக்கட்டும் தமிழ், சரி நீ அவங்களுக்கு பாதுகாப்பாக நீ நிற்கிற, நான் உனக்கு பாதுகாப்பாக நான் நிற்கிறேன் தமிழ். இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்குமே உனக்கு பாதுகாப்பாக நான் மட்டும்தான் நிற்கணும், உன் கையை நான் மட்டும்தான் பிடிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இது என்னமோ தப்பா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். தமிழ் மனசுக்குள்ளேயும் காதலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வர வச்சுட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சிபி பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நினச்ச காரியம் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருது. கடைசியில் இது எல்லாம் சும்மானு சொல்லிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல சிபி. ஒரு பக்கம் சரி சிபி நீங்கள் இங்கேருந்து போங்க, நம்ம இங்கே நிற்கிறத பார்த்தா அப்புறம் எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னாச்சு, எதுக்காக மாப்பிள்ளை நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க? தமிழ் வந்து இந்த வீட்டில் ஏகப்பட்ட பேர் வந்து இதுக்குன்னு ஆசைப்படுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம தான் பத்திரமா வந்து பார்த்துக்கணுன்னு. நீ யாரை சொல்கிற? சார் சொல்கிறவங்களுக்கு எடுக்கிறவங்களுக்கு கோவம் வரும் சார், நீங்கள் கோவப்படுறீங்க, அப்போனா நீங்கள் எதுவும் யோசிச்சு வச்சுருக்கீங்களா என்னங்கிற மாதிரி கேட்ட உடனே, மாமா இந்த அசிங்கெல்லாம் நமக்கு தேவையா மாமாங்கிற மாதிரி சிபியும் வந்து சிரிக்கிறாங்க. போடி போ, நீ இப்போ தான் யோசிச்ச, நான் யோசித்த விஷயத்த உடனே செஞ்சு தான் பழக்கம், நான் மாற்றியே வச்சுட்டு வந்துட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.